ரமதான் மாதத்தை பற்றி அதிகமாக வந்து அதோடைய நன்மைகள், அதில் என்ன நன்மை செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் அதிகமாக சொல்லியிருக்கு. ரசூல்லா அடுத்தது ரமதானுக்கு அடுத்தது எந்த மாதத்தில் அதிகமாக நன்மைகள் செஞ்சுருக்காங்க? உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸில் வந்து ஷாபான் மாதத்தை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. ரசூல்லா அதுக்கு அடுத்ததுன்னா அதில் என்னென்ன நன்மைகள் செய்தாங்க, அதில் எந்த அளவுக்கு நோன்பு பிடிச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி.
ரமலான் சிறப்புக்குரிய ஒரு மாதம், கூடுதலாக நன்மை செய்யப்படுகின்ற ஒரு மாதம், இறைவனுடைய அருளை பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் அளிக்கப்பட்ட ஒரு மாதம். இது அல்லாமல் வேறு எந்த மாதங்களெல்லாம் சிறப்புக்குரிய மாதங்களாக வணக்க வழிபாடுகள் கூடுதலாக செய்யக்கூடிய நாட்களாக இருக்கிறது என்று கேட்குறாங்க. முழுமையாக நோன்பு வைக்கப்பட்ட மாதம் என்பது ரமலான். ரமலான் அல்லாத இன்னொரு மாதத்தில் கூடுதலாக ரசூலா நோன்பு வச்சிருக்கிறாங்க, நம்மளும் நோன்பு வைக்கலாம், அவ்வளோதான். ஆனால் ரமலான்ல செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு கூடுதல் மதிப்பு இருக்குது. அதை மாதிரி ஷாபான்ல நீங்கள் நோன்பு வைத்தால் உங்களுக்கு கூடுதலான நன்மை இருக்கிறது அப்படிங்கிறது ஹதீஸில் இல்லை. இந்த ஹதீஸில் அவ்வளோதான் இருக்குது. ஆனால் இன்னொரு செய்தி இருக்கிறது. எப்படி இருக்கிறது? துல்ஹஜ் முதல் 10 நாட்கள் இருக்கா இல்லையா, அந்த நாட்களில் இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு அதிகம் நன்மை இருக்கிறது. அதில் ஊக்கப்படுத்தப்படுகின்ற செய்திகளும் இருக்கிறது. அதாவது ரமலான் அல்லாத இன்னொரு மாதங்களில் நோன்பு வைக்கலாம் அல்லது இபாதத்துகள் செய்யலாம், பொதுவாக வணக்க வழிபாடுகள் செய்யலாம். அந்த நாள் என்னன்னா துல்ஹஜ் 10, முதல் 10 இருக்குதா இல்லையா, துல்ஹஜ் பிறை பார்த்ததுல இருந்து பெருநாள் கொண்டாடுகின்ற அந்த 10 நாட்கள், அந்த 10 நாட்கள்லையும் கூடுதலாக வணக்க வழிபாடுகள் செய்யலாம், அதுக்கு கூடுதலான நன்மைகள் இருக்கிறது என்று ஹதீஸ் இருக்கிறது. அது மாதிரி இருக்கிறது. இது அல்லாம சில குறிப்பிட்ட நாட்கள்ல வைக்கக்கூடிய நோன்புகளுக்கு சிறப்புன்னு வருது. என்ன நாள்? அரஃபா நோன்பு வைக்கலாம். அதுக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, அரஃபா நோன்பை பற்றி கேட்குறாங்க. அப்ப நபி அவர்கள் சொல்றாங்க, அது கடந்து விட்ட அல்லது வருகின்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆஷூரா நோன்பு, அதை பற்றி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அதுவும் சிறப்புக்குரிய ஒரு நோன்பு தான். அதுக்கு என்ன சிறப்பு? கடந்து விட்ட ஒரு வருடத்தினுடைய பாவத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றைக்கும் நோன்பு வைக்கலாம். ஏன்னா அந்த நாளில் தான் நான் பிறந்தேன், அந்த நாள் தான் நான் நபியாக அனுப்பப்பட்டேன், அதனால நீங்கள் அந்த நாளில் நோன்பு வைக்கலாம் இப்படின்னு சில குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு வைப்பதை பற்றி நபி அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க. இதுதான் ஹதீஸுகளில் நம்ம பார்த்த வரையிலையும் தெரிகிறது. இது அல்லாமல் 1-2 இபாதத்துகளுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு சிறப்பாக சொல்லப்பட்டு இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் நீங்கள் இதை செஞ்சால், அல்லது ஒரு குறிப்பிட்ட நாளில் இதை செய்தால், குறிப்பிட்ட வாரத்தில் இதை செய்தால் இப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்ச வரையும் பெரிய ஹதீசுகள் இல்லை. சில குறிப்பிட்ட வணக்க வழிபாடுகளுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன செய்திகள் இருக்கிறது.